முக்கால்வாசி ஃபுல் அண்ட் ஃபுல் ஓட்டுக்கான பேச்சாக தான் எனக்கு தோணுச்சு.
அதுதான்.
ஓட் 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 ஓட்டை பற்றி டிபெண்ட் பண்ணி ஓட்டுக்காக மட்டுமே பேசப்பட்ட உரை தான் அது. என்ன கேட்டால் இம்ப்ரூவ்மெண்ட் சைடு வந்து தொண்டர்கள் வந்து உங்களை நிறைய இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியது இருக்கு. இங்கே பிறப்பால் எல்லாரும் சமம்னு சொன்னாங்க. அப்படின்றப்போ ஜாதி அடிப்படையில் நடக்கிற பிரச்சனைக்கு எதிராக இவங்களே வாய்ஸ் அவுட் பண்ணா அந்த கோட்பாடுக்கே அவங்க வந்து கோட்பாடுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி ஒரு அர்த்தம் இல்லையா?
அது வந்து பெரிய ஏமாற்றம் தான். Okay
okay
okay.
Chhota Bheem Chhota Bheem Chhota Bheem Chhota Bheem.
அதாவது தமிழகவெற்றிக்கழகம் டிவிகேவோட ரெண்டாவது மாநில மாநாடு.
பட்டாசு சத்தம் கேட்ட பன்னி மாதிரி ஏன் பதற?
அது வந்து மதுரையில வந்து பாரப்பாத்தி பரப்பாதி
பரப்பாதி
பரப்பாது.
பரப்பாதின்ற இடத்துல வந்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை,
ஒன்றும் அரசியல்வாதி மாதிரி பேசிட்டு இருக்கான். கடந்த நடந்த
வெள்ளை சட்டையில் வேற வந்திருக்கான் பாரு.
கடந்த இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை நட நடந்துச்சு. ஸோ அதை பற்றின ஒரு ரிவ்யூ.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இப்போ அந்த மாநில மாநாடை வந்து ரிவ்யூ பண்ண போறோன்றப்போ என்னத்தெல்லாம் ரிவ்யூ பண்ண போறோம்? அதாவது இந்த மாநில மாநாடு வந்து நடந்துச்சு, அது எப்படி நடந்துச்சு,
ம் ஏன் நடந்துச்சுன்னு பார்க்க போகிறோமா?
எதுக்காக நடந்துச்சு,
எந்த மாதிரிலாம் நடந்துச்சு, என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு, அதனால என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு,
அதில் யார் அதில் யார் யாரெல்லாம் நடந்தா?
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
இப்படியே போட்டால் நம்மளை வீடியோவே போட விட மாட்டாங்க.
சரி சரி.
ஸோ அதை பற்றின வீடியோ தான் உள்ள போகலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு. அந்த கட்சியும் அந்த மதுரை மாவட்டத்துக்குள்ளேயுமே நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க. ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் என்னென்ன என்ன என்ன
கடல் என்ன
கூட்டம் சேரக்கூடாது. அதாவது இப்போ இவங்க யாரை அப்போஸ் பண்ணுறாங்கன்னுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பார்ட்டி வந்துட்டு இவங்களுக்கு டிவிகேக்கு வந்துட்டு எந்த ஒரு பெரிய கூட்டம் கண்டிப்பாக வரும்னு எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால கூட்டம் சேர்ந்துடவே கூடாதுங்கிறதுக்காக அவங்க ஃபஸ்ட்டு பண்ண விஷயம் என்னன்னாக்கா, இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி, அதனால அவங்க இந்த டைம் இருபத்தி நாலாம் தேதி இன்னைக்கு நடக்க வேண்டிய ஒரு டேட்டை கன்ஃபார்ம் பண்ணி வச்சு அதுக்காக வந்துட்டு ப்ரொடெக்ஷனுக்காக போய் அவங்க பெர்மிஷன் கேட்கும்போது விநாயகர் சதுர்த்தி பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால எங்களுக்கு பாதுகாப்பாக அந்த அளவுக்கு கொடுக்க முடியாதுங்கிறதுனால ப்ரீபோன் பண்ணாங்க டேட்டை இருபத்தி ஒன்றாம் தேதி. அதை பண்ண வச்சதே ஒரு சூழ்ச்சி தான்.
இது ஒரு கேவலம் அது.
கூட்டங்கள் தடுக்கிறதுக்கு வீக்கெண்டில் வைக்கிறதுக்கு மேலே வீக் டேஸில் வச்சு அந்த கூட்டத்தை தடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்படியும் கிட்டத்தட்ட பதினாலரை லட்சம் பேத்துக்கு மேலே அங்கே கூடியிருக்கிறாங்க.
ரவுண்டா ஃபிஃப்டீன் பதினஞ்சு
ஃபிஃப்டீன் லேக்ஸ் கிட்ட, கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் லேக்ஸ் கூடியிருக்கிறாங்க.
பீப்புள்ஸ்.
எவ்வளவு கூட்டம்!
ம்
இதில் வந்து எதிர்பாராத தடங்கள் வந்து நிறையா இருந்தது. இப்போது அந்த ஒரு பையன் கரண்ட் ஷாக் அடித்து செத்து போனது, பேனர் கட்டும்போது, அதெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பாராத ஒரு நிகழ்வு தான்.
ஆ
இதுக்கு வந்து கட்சி பச அதாவது அவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். எதிர்பாராத தடங்கள் அதையும் மீறி இந்த மாநாடு வந்து நடந்துருச்சு.
அந்த ரோடு வேஸ் ஆக்சுவலா அது வந்து சிக்ஸ் வேஸா என்னன்னு தெரியல, ஆறு வழி சாலையிலிருந்து ஒரு வழி சாலை ஆக்கிட்டுன்ற மாதிரி ஒரு பேச்சு வந்துச்சு.
ஆமாம், ஆறு ஆறு வழி சாலை.
அதாவது போற வர்றதுக்கான வழியே இல்லாம அந்த ஒரு பிளாக்கிங்கும் நடந்திருக்கு.
ஓ!
கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்து மக்கள் நடந்தே போக வேண்டிய சூழ்நிலை தான் அங்க.
ம்.
அதுக்கப்புறம் எதிர்பாராத விதமான ஒரு பிளாக்னு சொல்லும்போது அந்த கொடிக்கம்பம் வந்து விழுந்து ஒரு கார் டேமேஜ் ஆயிருக்கு.
ஆ விழுந்தது. அதெல்லாம் வந்து ஒரு எதர்ச்சியா ஆக்சிடென்ட்டா நடக்கிறது தான்.
அது ஆக்சிடென்ட். அது
அத அரசியல் அதையும் அரசியல் பண்ணக்கூடாது.
அதான் ஆக்சிடென்ட். ஆனா நல்ல விதமா அந்த இது அவ்வளவு பெரிய கம்பம் விழுந்தும் உயிர் சேதம் இல்லைன்றது வந்து ஒரு நல்லது ஆக்சுவலா.
இன்னொரு விஷயம், அந்த காரை அப்படியே அவங்க ரீப்ளேஸ் பண்ணி
உயிர் சேதம் ஆயிருக்குல்ல ப்ரோ.
இல்ல அந்த
டொயோட்டோ கார் ஒண்ணு செத்து போச்சுல்ல.
சேர்ஸு, அவங்க சேரு கேட்டப்போ வந்துட்டு எல்லாத்துட்டையும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணி அமௌண்ட் கொடுத்ததுக்கு அடுத்து கடைசி மூணாவது நாள், சாரி மூணு நாளைக்கு முன்னாடி வந்து கொடுத்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை திருப்பி கொடுத்து எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியாது, மேல் இடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி டெலிபரேட்டாகவே மேல் இடத்துல இருந்து மேல் இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லியேவும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டு எங்கேயுமே சேர்ஸ் கிடைக்காம ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சேராக பக்கத்தில் அரேஞ்ச் பண்ணி கடைசியில் கேரளாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் சேரை இங்கே கொண்டு வந்திருக்காங்க.
ம் அதையும் தாண்டி இவங்க இந்த மாநாட்டை நடத்திட்டாங்க. அதை வச்சு ஒரு ஓகே எப்படியோ இவ்வளோ தடைகளை தாண்டி இந்த மாநாடு நடந்திருக்குன்றப்போ அது வந்து ஒரு சக்சஸான மாநாடு நடந்ததை வச்சு
ம் ஓகே.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரெண்டாவது என்னன்னா, இந்த மாநாடு வந்து சக்சஸ்ஃபுல்லா இன்னும் நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கணும்னா என்ன முன்னேற்றங்கள் பண்ணியிருந்திருக்கலாம்?
என்ன கேட்டால் இம்ப்ரூவ்மெண்ட் சைடு வந்து தொண்டர்கள் வந்து உங்களை நிறைய இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியது இருக்கு. இதை வந்து நான் காமெடியா சொல்ல நிறைய தொண்டர்களுக்கு தெரியுது. ஆனா ஒரு சில தொண்டர்கள் இருக்கிறீங்க, கட்சியோட கொள்கை கோட்பாடு எதுன்னே தெரியாம இருக்கிறீங்க.
அவங்கள பார்த்தா இருக்கணுமான்னு தோணுது.
ஆ ஆ நீங்க வந்து ஆக்சுவலா ஒரு கட்சி, அதாவது ரசிகர் மன்றம்ன்றப்போ ஓகே, நீங்க எவ்வளவு யாருனாலும் ரசிகனா இருக்கலாம். ஆனா கட்சின்றப்போ நீங்க சமூகத்தை பத்தி யோசிக்கணும். அந்த கட்சியில நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா அரசியல் பத்தி கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்கணும். கட்சியை வச்சு கெட்ட பேர் இல்லைன்னாலும் தொண்டர்களை வச்சு கட்சிக்கு கெட்ட பேர் வருது.
கண்டிப்பா.
ஸோ தொண்டர்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். இல்ல இது வந்து முழுக்க முழுக்க சோசியல் மீடியால டிவிகேவை வந்து மோசமா காட்டணும்னு முடிவு
ம்
ஆ
பண்ணிட்டாங்க. அப்படின்றப்போ கரெக்டா எவன் எவன் பார்த்தா தற்குறின்னு தெரியும்ல, அந்த தற்குறியை ஃபுல்லா கூப்பிட்டு பேச, அதாவது மைனாரிட்டி தான் அவங்க, மெஜாரிட்டி வந்து நல்லபடியா இருக்காங்க.
அவங்களையும் இன்டர்வியூ எடுத்து அதான் சொல்றேன், எல்லாரும் இருக்கிறாங்க.
ம், ம்.
ஆனா அதுலயும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி
ஆமா, ஆமா. DMK ல இல்லையா, ADMK ல இல்லையா, எல்லாத்துலயும் எல்லா கட்சியிலயுமே சரக்கு அடிக்கிறவங்க இருக்க தான் செய்றாங்க.
எல்லாத்துலயும் இருக்காங்க.
எல்லா குடும்பத்திலயுமே இருக்காங்கன்றப்போ.
நீ இப்போ தற்குறின்னு சொல்லி பேசும்போது வீடியோவில் வரும்போது என்ன ஜூம் பண்ணிடுவதான்.
நீ கேட்ட உனக்காக.
என்னோட கெஸ் படி நான் சொல்கிறேன், பல வருஷமாக கட்சி நடத்தி இந்த மாதிரி மாநாடு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் திரட்டி ப மாநாடு பண்ணுறவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கேவும் இன்னும் அந்த தெளிவு இன்னும் வரல. அப்படியே வந்துருச்சுனாலும் எல்லாருமே எப்படி சொல்கிறது, எல்லா கட்சியிலையுமேவும் இந்த அளவுக்கு ஒரு டாக்டர்ஸ் இருப்பாங்களா? மேக்சிமம் எல்லாருமே ஈவினிங் தான் வைப்பாங்க. சிக்ஸுக்கு மேலே அனௌன்ஸ் பண்ணி ஒரு ஏழு எட்டு ஒம்பது மணிக்கு தான் வருவோம்.
நைட் தான் மோஸ்ட்லி
நைட்டு தான் அந்த டைம் நடக்கும். பகல்லேயும் ஆரம்பிச்சது அப்படின்னு அதுவும் ரெண்டு தடவை ஆரம்பிச்சு முடிச்சது எனக்கு தெரிஞ்சு இந்த கட்சி மாநாடாக தான் இருக்கும். இன்னொரு விஷயம், இந்தியாவில் வச்சேவும் highest crowd for political party அப்படிங்கிறது இதுதான்.
இதான் ஃபர்ஸ்ட்.
இவங்க ஆனால் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸு, கை குழந்தைகள், வயசானவங்க யாருமே வரவே வேணாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸ்கூல் போகிறவங்க யாரும் வர வேணான்னு.
ரோலர் கோஸ்டரா.
அப்படியும் வந்திருந்தாங்க.
அதையும் தாண்டி வந்திருந்தாங்க நிறைய.
அவங்க ஓகே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் வந்திருந்தாங்க. ஆனால் இவங்க இதுக்கேற்ற மாதிரி பகலில் வெயிலில் கட்சி அந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அங்கங்கே எதனா ஒரு பெரிய ஷெட்டு மாதிரி ஒன்று போட்டிருந்துருக்கலாம் நிழலுக்காக.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, TVK வராங்கன்றப்போ தனித்துவமா ஏதாவது ஒரு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தப்போ தனித்துவமா அவங்க எதுவுமே பண்ணல. மற்ற கட்சிகள் என்ன பண்ணுதோ, தொண்டர்கள் மற்ற கட்சிகளோட தொண்டர்கள் என்ன பண்றாங்களோ அதே தான் இவங்களும் பண்றாங்கன்றப்போ இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் மாதிரி தெரியல.
அதே
அவங்களுக்கு ரெப்ளிகேட்டா இன்னும் ஒண்ணுக்கு பதில் இன்னொன்னு ஏதோ கண்ட்ரோல் செய்ய கொடுத்த மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பெருசா ஒன்றும் தெரியல. கொள்கைகள்லையும் பெரிய மாறுபாடு ஒன்றும் இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியமும் சொல்றாங்க, அதுவும் வந்து ரொம்ப யூனிக்கா இல்லை. ஒரு மாற்று மாற்று அரசியல் மாதிரி.
இல்ல கொள்கை திராவிடத்தோட ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது ரெண்டு கட்சிக்கு ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது திராவிடம் தான் அவங்க கொள்கையா வச்சிருக்காங்க.
கொள்கை வேண்டாம்னு வச்சுக்கோங்க. ம் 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 ம்
ஸோ கொள்கை அளவுக்கு சேம் தான் அப்படின்றப்போ ஆல்ரெடி திராவிட கட்சிகள் நிறைய இருக்கு தமிழ்நாட்டுல. அவங்கள நீங்க ரீப்ளேஸ் பண்ணணும்னா அந்த கொள்கைகளை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் வேணும்.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
வரலாறு திரும்புகிறது அப்படின்றத அவங்க மெயின் மோட்டோவா வச்சிருந்தாங்க. அதுலயும் தலைவர் Anna புகைப்படத்தையும் தலைவர் MGR புகைப்படத்தையும் வச்சிருந்தாங்க. இரு வேறு திராவிட கட்சி தலைவர்களை வந்து இன்ஸ்பிரேஷனா வச்சு அந்த மாநாடு நடக்குது.
ஓகே, அதுக்கு வந்துட்டு என்ன ரீசன்னா இன்ஸ்பிரேஷன்.
அது
அவங்க ரெண்டு பேர்த்தையும் எதுக்கு இந்த மாநாட்டில் எஸ்பெஷலி இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒன்று நைன்டீன் சிக்ஸ்டி செவன், இன்னொன்று நைன்டீன் செவன்டி செவன். இந்த ரெண்டு இந்த ரெண்டு விஷயம்தான். இந்த ரெண்டு விஷயத்துக்காக இந்த ரெண்டு விஷயத்துலையும் ரெண்டு பேரும் பங்கா இருந்திருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் தான் ரெண்டு பேர்த்தையும் இன்ஸ்பிரேஷனாக அந்த இடத்துல வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி இந்த டைம் TVK வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வின் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்ற மாதிரி அந்த மோட்டோ இருந்துச்சு.
ம்
பட் அந்த டைம் Anna வும் MGR உம் டைரக்டா வந்து நின்று உடனே ஜெயிச்சிடல. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எலெக்ஷன் அப்பமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் Anna வும் அதுக்கு முன்னாடி இருபது வருஷமா அவர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. எலெக்ஷன் நின்று தோத்து தோத்து ஜெயிச்சிருக்காரு. MGR உம் அதுக்கு முன்னாடி ADMK ADMK வாரத்துக்கு முன்னாடி DMK க்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடி அவர் அரசியல்ல இருந்தாரு. பட் TVK ன்ற ஒரு கட்சி இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்றப்போ உடனே அந்த ஆட்சியை பிடிக்க முடியுமா?
இல்ல ராஜா.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, வின் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு குரூப்பை டார்கெட் பண்ணியிருக்காங்க. அது யாராவது தெரிஞ்ச மேக்ஸிமம் யங்ஸ்டர்ஸ் தான். இன்னொன்று அவங்க முக்கியமான டார்கெட் யார் அப்படின்னாக்கா first time voters. First time ஓட்டர்ஸோட எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டு டிவிகேக்கு தான் இருக்கும். மேக்ஸிமம் சப்போர்ட்டு எனக்கு தெரிஞ்சு டிவிகேக்கு தான் இருக்கும். அதுக்கடுத்து ஓட்டே போடாமல், அப்போ எப்பயுமே ஒரு செவன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து ஓட்டு வந்து ரெஜிஸ்டர் ஆகும் தமிழ்நாட்டில். மீதி ஓட்டே போடாமல் சும்மா இருக்கிறவங்கள பாதி பர்சன்டேஜ் ஆகுது டிவிகேக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இதை இதை மூலியமாக வச்சு பார்க்கும்போது ஆல்ரெடி மற்ற ஓட்டோட பர்சன்டேஜ் கன்ஃபார்ம், மற்ற கட்சியோட ஓட்டோட பர்சன்டேஜ் பிரிஞ்சு எல்லாத்துக்கும் பிரியும், எல்லா கட்சியோட ஓட்டும் பிரியும். அது போக இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸும் சும்மா இருக்கிற ஓட்டர்ஸோட இதுவும் உங்களுக்கு ஆட் ஆகுங்கிற பட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் எதிர்கட்சியாக வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பர்சன்டேஜ் வைஸ் ஓட் பிரியுதுல்ல, அது வந்து பெரும்பான்மையாக வந்து பிரியறதுக்கான முக்கிய காரணமாக விஜய் இருப்பார்னு எனக்கு தோணுது. புரியுதா? அப்போது DMK சப்போர்ட்டர், ADMK சப்போர்ட்டர், இப்போ அவங்களுக்கு போக வேண்டிய பர்சன்டேஜ்ல இருந்துமே கொஞ்சத்தை கொஞ்சத்தை இவர் எடுத்துக்குவார். ஆனால் இன் அப்படி எடுத்துக்கிறது வந்து இவரை வந்து முதலமைச்சராகவோ இல்லை எதிர்கட்சியாகவோ மாற்றுமான்னு கேட்டால் எனக்கு டவுட்டு தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது எப்படின்னா, நீ சொன்ன மாதிரி ஓட் ஸ்பிளிட் ஆகும், ஓகே. பட் இதே மாதிரி Vijayakanth ஓட சப்போர்ட் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சப்போர்ட் இருந்துச்சுன்ட்டு. ரெண்டாயிரத்தி ஆறு மதுரை மாநாடும் இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு அந்த காலத்தில், அவ்வளோ கூட்டம். ஸோ அப்பவுமே என்ன பேசப்பட்டுச்சுன்னா, Vijayakanth அவர்கள் வந்து இந்த டைம் பயங்கர ஒரு இதில் இருந்து வெற்றி பெற்று வெற்றி பெற்று பயங்கரமான ஒரு இதில் வந்து வெற்றி பெற்றுவார் அப்படின்றதான் பேசப்பட்டுச்சு. பட் அதே மாதிரி தான் இங்கேயும் இப்போ நடந்திருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனை பார்க்கும்போது Vijayakanth வந்து அங்கே தோத்துட்டாரு. மீன்ஸ் Vijayakanth தோக்கல, அந்த கட்சி வந்து தோல்வியை சந்திக்குது. Vijayakanth வந்து அவர் இன்ன தொகுதியில் ஜெயிச்சிட்டாரு.
ம்.
அதே மாதிரி தான் ஓகேவா, இதுவும் அதே மாதிரி ஆறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினோரு எலெக்ஷன்ல தான் Vijayakanth ஜெயிச்சாரு. காரணம் அவர் வந்து வச்சுக்கிட்ட கூட்டணி, ADMK கூட கூட்டணி வச்சு ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக வந்தாரு. அப்படியுமே எதிர் எதிர்கட்சி தலைவராக தான் வர முடிஞ்சுச்சு அவரால். அதுக்கு காரணம் கூட்டணி தான். அப்படின்றப்போ இந்த டைமும் TVK வைக்கிற கூட்டணியை பேஸ் பண்ணி தான் அவங்களோட ஓட்டு எப்படி போகும்ட்டு நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். தனியா பார்க்கும்போது இந்த பதினாலரை லட்சமும் ஓட்டா கன்வெர்ட் ஆகுமான்றது பெரிய பெரிய டவுட். ஏன்னா ரசிகர்கள் யாருமே உங்களுக்கு ஓட்டு போட, அதில் அவங்க ஓட்டு போடுவாங்கன்றதே டவுட்டு தான். அதுல இவருக்கு ஓட்டு போடுவான் ஓட்டு போடுவாங்களான்றது வந்து பெரிய டவுட். ஓகே, இப்படி ஒரு மாநாடு நடந்துருச்சு. இதுல மெயின் ஃபோக்கஸ் அப்படின்றப்போ சிங்கம், அதாவது தன்னை சிங்கமாக ப்ரொஜெக்ட் பண்ண இந்த கட்சி தலைவர் விஜய்.
சிங்கம் சிங்கம்
இந்த அளவுக்கு கவர் சோசியல் மீடியால இருந்து எல்லா மீடியாவுமே அப்படின்றப்போ அது அவரோட பேச்சு வந்து என்னவா இருக்க போறன்றது வந்து ரொம்ப ஆவலா இருந்துச்சு. அந்த ஆவல் அவர் பேசுனதுக்கு அப்புறம் இருந்துச்சா? அவர் என்ன பேசினார்,
ஃபர்ஸ்ட்டு இதில் வந்து நான் என்ன சொல்லணும்னா, நிறைய எதிர்பார்த்ததில் அவர் நம்ம நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அவர் நிறைய பேசலை.
தமிழ் பேசணும்.
அதுதான் ஒரு சில விஷயங்களுக்கு அவர் வந்து குரல் கொடுத்துருப்பாருன்னு நம்ம நினச்சோம். அதாவது அவர் பேசின மாநாட்டில் அதை பற்றி பெருசாக ஒன்றும் பேசலை. ஆஃப்டர் ஆல் மற்ற கட்சிகள் மாதிரி வந்து பேசிட்டு போன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் ஸ்பெசிஃபிக்காக இது இது பேசுவாருன்னு நினச்சேன், அதை பற்றி எதுவும் அவர் பேசலை.
என்ன பேசுவார்?
ஆணவ கொலை அதை பற்றிலாம் பேசியிருப்பாருன்னு நான் கொஞ்சம் நினச்சேன்.
ம்.
அதை அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது.
சவுண்ட்.
நான் வந்து விஜய் வந்து அதுக்கு ஒன்றுமே சொல்லலையேன்னு நினச்சிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை. அந்த மாநாட்டிலேயே அதை சொல்லலைன்னு நினைக்கும் போது நான் வந்து அதை எதிர்பார்த்து அதை பேசலைன்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் அது பேசியிருக்கலாம்னு தோணுச்சு.
அதில் பேசல.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன்.
வாய்ஸ் அவுட் பண்ணலன்றதை எப்படி போர்ட்ரே பண்ணுறாங்க அப்படின்னா, அப்படி அதை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அங்கேருந்து ஓட்டு வராதோ அப்படின்ட்டு அதை வந்து எதிர்கட்சிக்காரங்க வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். அது ஒரு விஷயம். ம். நீங்கள்
அந்த அந்த ஒரு லூப் ஹோலை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போது அவங்கள பேசினா ஒருவேளை அவங்க மெஜாரிட்டி நம்ம அவங்க வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் எண்ணத்தில் வந்து பேசியிருப்பாங்களோ அப்படின்னு எதிர்கட்சிக்காரங்க வந்து தவறாக வந்து போர்ட்ரேட் பண்ணுறாங்க.
இருக்கு. ம்.
தவறாக பண்ணுறாங்களா இல்லை அது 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 தெரியல.
அவங்களுக்கு அந்த மாதிரி மைண்ட் செட்டாங்கிறது
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாநாட்டில் அவர் பேசின பேச்சு முக்காவாசி முக்காவாசிங்களா ஃபுல் அண்ட் ஃபுல் ஓட்டுக்கான பேச்சா தான் எனக்கு தோணுச்சு.
அதுதான்.
ஓட் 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 ஓட்டை பத்தி டிபெண்ட் பண்ணி ஓட்டுக்காக மட்டுமே பேசப்பட்ட உரை தான் அது. நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு தமிழ்நாட்டில். அந்த இஷ்யூஸ்ல அவர் கண்டிப்பா பேசியிருந்திருக்கலாம்.
ம்.
அதாவது நீ சொன்ன மாதிரி ஆணவ கொலையை பத்தி பேசியிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை, அவர் போய் பார்த்துட்டு வந்தாங்க, அதை பத்தி அதுக்கான குரல் கொடுத்திருந்திருக்கலாம்.
அதை அதை பற்றி பேசவே இல்லை. ம்.
இன்னும் நிறைய விஷயங்களுக்கு அவர் குரல் கொடுத்திருந்திருக்கலாம்.
ம்.
அதை பத்தி எல்லாம் குரல் கொடுக்காம குரல் கொடுக்காமன்றப்போ அதை பத்திலாம் கண்டுக்காதன்ற மாதிரி ஒரு போற்றே ஆகுது.
போர்ட்ரே ஆயிருது அப்படியா?
ஸோ அதெல்லாம் கண்டுக்காம அவர் வந்து சம்மந்தமே இல்லாம அவர் கட்சியை டிபெண்ட் பண்ணி எதிர்கட்சிகளை தாக்கி அவர் அப்போஸ் பண்ற கட்சி DMK வா இருக்கட்டும், BJP யா இருக்கட்டும், ADMK வா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணி மட்டும்தான் இந்த ஸ்பீச் இருந்துச்சு.
BJP.
அப்படின்றப்போ அவங்க ஓட்டை குறைச்சி இவர் ஓட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கான அந்த வாய்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. இது வந்து ஆக்சுவலா ஒரு பொதுமக்கள், நான் ஒரு பொதுமக்களா இருக்கும்போது நான் வந்து என்ன நினைப்பேன், இவர் எனக்காக பேசுனா எனக்காக என்ன பண்ண போறாரு, அதை பேஸ் பண்ணி தான் நான் அவருக்கு ஓட் பண்ண முடியும். அப்படின்றப்போ பொதுமக்களுக்கான வாய்ஸ் வந்து அங்க எழுப்பப்படலை.
மற்ற கட்சிகள் மாதிரியே நார்மலாக இவர் பேசிட்டு போயிட்டாருன்றப்போ
ஆஹ் மற்ற கட்சிகள் மாதிரியே மத்தவங்களை அமுக்கி தன்னை உயர்த்தி பேசுன மாதிரி தான் இருந்துச்சு. நார்மலா பொதுமக்களுக்கு சப்போர்ட்டிவா பேசியிருந்தாலே பொதுமக்கள் ஓட்டு எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பரா விழுந்திருக்கும்.
அது மறைமுகமாக அட்டாக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஆஹ் மறைமுகமா அட்டாக் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், அப்படின்றப்போ
அப்படின்றப்போ அந்த இதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாததுல பேசிட்டு இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
ம்.
மாற்று அரசியல்னு சொல்கிறீங்க. அந்த மாற்று அரசியலை பேச்சுலையுமே கொஞ்சம் கொண்டு வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஃபர்ஸ்ட் அவர் பேசினது வந்துட்டு MGR ஐ பற்றி
MGR MGR
MGR
பேசினார். MGR ஐ பற்றி பேசி முடிச்சு அடுத்த செகண்ட் டேவும் வந்துட்டு Vijayakanth ஐ பற்றி பேசினார். எனக்கு உண்மையாமே மாநாட்டிலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்துட்டு Vijayakanth ஐ பற்றி பேசினது. எனக்கு உண்மையாமே Vijayakanth ரொம்ப ரொம்ப
Vijayakanth எனக்கு தெரிஞ்ச அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும், அரசியல் ஒரு மனுஷனா எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
எனக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் பிடிக்கும். அவர் செஞ்சதுனால, அது அந்த செஞ்ச செயல்கள்னால எனக்கு அது ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். அவர் சொன்னது வந்துட்டு ஒரு பாசிட்டிவான பிக் பிக்கஸ்ட் பாசிட்டிவ் திங். கொள்கை எதிரி அதெல்லாம் பேசுவாங்க, அது கன்ஃபார்ம், அது பேசியாச்சு. இன்னும் மீதி ரெண்டு என்ன அப்படின்னாக்கா, காஸ்ட் கொலை, அந்த ஆணவ கொலை அதை பற்றி, அதுக்கடுத்து வந்துட்டு இந்த தூய்மை பணியாளர்களை பற்றி பேசுங்க, பர்மனெண்ட் ஆகிறது எப்படி, இது ரெண்டுமே பேசலை. அது வந்துட்டு டிசப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்கிறத விட எப்படி சொல்கிறது, அது மிகப்பெரிய ஒரு வருத்தம்.
இந்த மாநாடு நடந்தது சவுத்து, ஆணவ கொலை நடக்கிறது ஜாஸ்தி நடக்கிறது சவுத்து.
ம் சவுத்
ஆக்சுவலா அவங்க வந்து அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாநாட்டோட ஆறு ஆறோ ஏழோ அந்த மாநாட்டோட இது
இது இது
மாநாட்டை எதை எதிர்த்து பண்ணாங்கன்றதுக்கான அந்த கொள்கையை அறிக்கையை விட்டுருந்தாங்க.
அறிக்கையா
அதுல வந்து ஒரு ஆறு விஷயம். அதுல வந்து மெயினான ஒண்ணு ஆணவ கொலைக்கு எதிரான சிறப்பு சட்டம். அத அறிக்கையா விட்டதுக்கு அங்க வச்சு ஸ்டேஜ்ல பேசியிருந்திருக்கலாமே இந்த ஆறு இதையுமே, ஏன் பேசல?
ம்
ஆனா அந்த ஆறுல ஒண்ணு வந்து கச்சத்தீவை மீட்கிறது மீன்ஸ் மீனவர்களுக்கு சப்போர்ட் ஆனது, அதை அவர் மேடையில பேசினாரு. பட் இந்த ஆணவ கொலைன்றதை ஏன் அவர் பேசல?
ம் நேரம் கருதி எல்லாம்
நேரம் கருதி அதை மிஸ் பண்ணிட்டாரா இல்ல
நான் எனக்கு இப்போ அந்த டவுட் வருது, சவுத்துன்றனால அதை பேசாம விட்டாரோ அப்படின்ற எனக்கு ஒரு டவுட் வருது.
கிடையாது.
சவுத்துல அதான் சவுத்துல பேசியிருந்தா ஓட்டு விழாதுன்ற ஒரு இதுல பேசாம இருந்திருக்கலாம்.
இதுல பேசாம விட்டாரோ? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்றதுக்கு அர்த்தம் இங்க பிறப்பால் எல்லாரும் சமன்றது.
உயிருக்கும்
அப்படின்றப்போ ஜாதி அடிப்படையில நடக்கிற பிரச்சனைக்கு எதிராக இவங்களே வாய்ஸ் அவுட் பண்ணாங்கன்னா அந்த கோட்பாடுக்கே அவங்க வந்து கோட்பாடுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி ஒரு அர்த்தம் இல்லையா?
அது வந்து பெரிய ஏமாற்றம் தான் TVK பொறுத்த வரைக்கும்.
ஏமாற்றம் தான் அது.
எனக்கு பெரிய ஏமாற்றம்.
ஆ அப்போ அதே மாதிரி நான் சொன்னேன்ல ஒரு ஆள் மென்ஷன் பண்ணியிருக்கான்னு சொல்லி, அந்தபடி யோசிக்கும் போதும் ஓகே நம்ம அப்படி யூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு நினச்சிட்டாங்களான்னு தெரியல.
இல்லைண்ணா, இது வந்து எப்படின்னா கட்சியோட கோ அது என்னது கோட்பாட்டிலே அது வந்து இருக்குது. அது வந்து அடிப்படை கருவே அதுதான். அப்படின்றப்போ அதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்காம வந்து இந்த கட்சி வந்து அது வந்து ஒரு முரணா தெரியலையா உனக்கு?
டேய் அதைத்தானே நான் சொல்றேன்.
ஆ
என்னதான் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டான்னு நினைச்சாலும் நினைக்கலைனாலும் ஒரு பத்து செகண்டாவது அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கணும்னு தான் நான் சொல்றேன்.
பேசியிருக்கோம்.
அவர் வந்து பேசாம இருந்த விஷயமே நிறைய இருக்கு. நம்ம இப்போ பேசிட்டு இருந்தோம்ல, இதெல்லாம் பேசியிருக்கலாம்னு சொல்லி எதிர்பார்த்த விஷயம், அதை வச்சேவும் அவங்க என்ன பண்ணிருக்கலாம், பேசிருக்கலாம். அப்படி வேற எந்த கட்சியும் பேசவே முடியாது. ஏன்னா வேற எந்த கட்சியுமே ஆணவ கொலை எனக்கு தெரிஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டு கட்சி பேசியிருக்கோம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. முக்கியமான சில கட்சிகள்லாம் அதை வச்சு அவங்க ஆப்போஸ் பண்ண முடியாது. அப்படி பேசினாலும் அவங்களுக்குமே ஓட்டு விழுகாது, அவங்களுமே அதை நம்பி தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அதை பேசல. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த அங்கிள்ங்கிற ஒரு வேர்டை எடுத்துட்டு எப்படிங்க இவர் வந்துட்டு அங்கிள்னு சொல்றது வந்து கிண்டல் அடிக்கிற மாதிரி இருக்கு, தரை குறைவா இருக்கு அப்படிங்கிறாங்க.
டீசென்ட் அப்ரோச்சா இருக்கும்னு சொன்னவர் இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா கேட்க தான் செய்வாங்க. இவர் சொல்லாம சொல்லியிருந்தா ஓகே, பட் ஃபர்ஸ்ட் மாநாடுலேயே இவர் வந்து நாங்க டீசென்டான ஒரு அரசியல் பண்ண போறோம், மத்த கட்சி மாதிரி இஷ்டத்துக்கு பேச போறது இல்ல, வார்த்தை விட போறது இல்லைன்னாரு.
ஆ
ஒருவேளை அங்கிள்ன்றதை டீசெண்டாக நினச்சிருப்பாரோ
அவர் என்ன எண்ணத்துல சொன்னாரு எனக்கு தெரியல, பட் அந்த வார்த்தை அந்த இடத்துல தவிர்த்திருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு.
தெரியல.
ஏய் என்னைய கேட்டால் தவிர்த்துருக்கலாம் ஒன்றும் தேவையில்லடா. அங்கிள்ங்கிறதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பெரிய விஷயமெல்லாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஏன்டா மற்ற கட்சிக்காரன்லாம் BJP க்காரன் ஒருத்தன் வந்து இஸ்லாமியனை பார்த்து எச்ச சோறுன்னுலாம் சொல்லியிருக்கான். அதை விட எல்லாம் இதை வந்துட்டு ஒரு
ஓசி பஸ்
அவனை கம்பேர் பண்ணி பா யாரை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருந்தாலும் நமக்கு இது கரெக்ட்னு தோணும். பட் உண்மையா பார்க்கும்போது அவங்க டீசென்டான அரசியல்னு சொல்லும் போது அதை டீசெண்டா கையாண்டிருக்கலாம்.
இல்லை இல்லை அதாவது
தனித்துவமான அரசியல்னு சொல்லும்போது நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது. நீங்க பர்சனலா
சப்போர்ட்டுக்காகலாம் கிடையாது. மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், விஜய்ன்னு சொல்லிட்டு அப்போ விஜய் தான் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆள், நான் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆளே நிற்கிற மாதிரி நினச்சி என் ஃபேஸை பார்த்து நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க.
எல்லா தொகுதியிலும் விஜய் அவரோட.
இது வந்து எதோட அப்ரோச்சுனாக்கா ADMK. ADMK என்ன அப்படின்னா அம்மா வந்துட்டு அவங்க ஃபேஸை எல்லாத்துக்கும் முன்னாடி நிறுத்தி நான் நிற்கிறேன், நான் வந்துட்டு உங்கள் வீட்டில் ஒரு ஆள், என் ஃபேஸை பார்த்து அந்த ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறதுக்காக விஜய் வந்துட்டு, ஏன்னா விஜய் தவிர்த்து ஒரு நாலு அஞ்சு பேர்த்த தான் அவங்க கட்சியில் ஃபேஸ் வேல்யூ இருக்கிற ஒரு ஆட்கள். அதுவும் விஜய் அளவுக்கெல்லாம் யாருக்குமே ஃபேஸ் வேல்யூ கிடையாது.
ஸோ அப்படின்றப்போ இந்த மாநாடு நடந்து முடிஞ்சிட்டு இப்போ இருக்கிற நிலைமையில வந்து இது வந்து ஒரு வெற்றியான வெற்றி மாநாடா இல்லைன்னா ஒரு தோல்வி மாநாடா? இந்த மாநாடு எப்படி
நீ சொல்றா.
அதாவது நான் ஃபஸ்ட்டு எதிர்பார்த்தது என்னன்னா, தனித்துவமான அரசியல் தான் வந்து விஜய் கொண்டு வர போறாரு தனக்கு, அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இவங்க பண்ணுறத பார்த்தா மற்ற கட்சிகள் மாதிரி மற்ற கட்சிகள் ஓட்டுக்காக இவங்க பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு இந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்கு இவங்க பேசுனதை வச்சு இந்த மாநாடு எனக்கு தனித்துவமாக தெரியல. மற்ற கட்சிகள் மாதிரி இவங்களும் ஓட்டுக்காக பேசுகிறப்போ எனக்கு வந்து இதில் பெரிய ஏமாற்றம் தான்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, எனக்கு பொறுத்த வரைக்கும் இது சக்ஸஸ்ஃபுல் தான். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்துட்டு நான் சப்போர்ட்டுக்காக நான் சொல்ல கிடையாது. கட்சி இவன் ஒரு
இங்கே பாரேன், கீழே புசு புசுன்னு இருக்கு.
அணில் குஞ்சு கிடையாதுன்னா அக்கினி குஞ்சு.
இந்த ஒன்றரை வருஷத்துல அவர் ஓட்டை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். நீ சொல்ற மாற்று கருத்து மாற்று அரசியல் வேணும் அப்படின்னு ரெண்டு வருஷத்துல புதுசா ஆரம்பிக்கிற ஒரு கட்சி இவ்வளவு கூட்டத்தை வச்சு மாற்று அரசியல் கொண்டு வர முடியாது, முடியவே முடியாது. ஏன் முடியாதுன்னாக்கா அவன் வந்து ஃபர்ஸ்ட் கெயின், ஓட்டை கெயின் பண்ணணும், ஓட்டை சம்பாதிக்கணும், மக்களை கெயின் பண்ணணும். மக்களை கெயின் பண்ணி மக்களை நம்ப வைக்கிறதுக்காக என்னென்ன பேசணுமோ அது பேசணும். அது வந்து மற்ற கட்சி மாதிரி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவன் ஃபோக்கஸ் அவங்க ஃபோக்கஸ் என்னவா இருக்கணும்னா ஓட்டை கெயின் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்து நம்ம ஆட்சியில் வந்ததுக்கு அடுத்து தான் நம்ம கிட்ட மாற்றம் இருக்கா மாற்றம் இல்லையா அப்பதான் நம்ம முடிவு பண்ணணும். நான் இப்போ புதுசா நீ இன்னும் சொல்ற இல்லை எனக்கு மாற்றம் தேவைப்படுது அப்படின்னு, அதுக்கு நம்ம சான்ஸ் கொடுத்து தான் ஆகணும். நீ வந்துட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா ஒரு ஆள் வந்து இருக்காரு, அவருக்கு நீ இப்போ சான்ஸ் கொடுப்பேன்னு கேட்டால் சத்தியமா கொடுக்க மாட்டேன்.
இந்த
ஏன்னா அவர் என்ன அரசியல் பேசுறாரு, என்ன விதத்துல அவர்கிட்ட கொடுத்தா என்ன மாற்றம் வருங்கிறது நமக்கே தெரியும். ஆனா நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த மாநாடு வந்துட்டு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல் தான். ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க நடந்துக்கிற ஒரு விதம், பேச வேண்டிய விதத்தை பேசாமல் இருக்கிறது, இந்த ஒரு சில விஷயங்கள் தான்.
ரெண்டு வருஷம் தான், டூ இயர்ஸ் கேப்ல அவங்களால என்ன பண்ண முடியும்? வேட்பாளரே அவங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் நிறுத்தி எல்லாத்துக்கும் வீட்டுக்கும் அவங்க வேட்பாளரை அனுப்பி விட்டு எல்லா ஃபேஸ் வேல்யூவும் காமிச்சிருக்கணும். இந்நேரத்துக்கு திமுகவும் அதிமுகவும் பண்ணியிருக்கு. அதாவது அவங்க ஸ்டார்டிங்ல பண்ண வேண்டிய விஷயத்தை அவங்க பண்ணியிருக்கணும். அதுக்கான டைம் இவங்களுக்கு இல்லை. இதுக்கு இடையில படம் ஷூட்டிங் அது இதுன்னு போயிட்டு கடைசி எட்டு மாசத்துல வந்து நின்றுட்டு இருக்கும்போது அவன் என்னத்தை பேச முடியும்? ஓட்டு தான் பேச முடியும். என் மூஞ்சி பார்த்து நீங்க ஓட்டு போடுங்க, ரெண்டு கட்சி இழுக்கத்தான் முடியும். எனக்கு தெரிஞ்சு
அதான் சொல்றேன், இதை பார்க்கும்போது மக்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா?
இல்லடா,
கண்டிப்பா.
ஏன் ஏமாத்துற மாதிரி இல்ல?
அவன் ஒன்னும் அரசியல்
இரு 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 இரு
மாநாடு
இரு.
இரு நான் வந்து ஒரு பொதுமக்கள், ஒரு அதாவது எனக்கு வந்து அரசியலில் எனக்கு மாற்றம் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
அப்போ நான் வந்து ஒரு கட்சிகிட்ட இருந்து என்ன பார்ப்பேன் அப்படின்னா, இந்த கட்சி பண்ற டிட்டோ எனக்கு இவங்க பண்ணாங்க அப்படின்னா இவங்க மேல எனக்கு நம்பிக்கையே வராது.
ம் மாற்று அரசியல் எதிர்பார்க்கிறவங்க வந்து
மாற்று அரசியல் எதிர்பார்த்து தான் மக்கள் இருக்காங்க.
ஓகே.
பொதுவான மக்கள் வந்து மாற்று அரசியல் தான் வேணும்னு சொல்றாங்க. நீங்க வந்து அவங்க பண்றதே எனக்கு டிட்டோ, நீங்க அதே ப்ரொசீஜர் அதே ப்ராசஸ்ல தான் நீங்க எனக்கு இதை பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்க அரசியல் வந்ததுக்கு அப்புறம் அவங்கள மாதிரியே பண்ண மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் சொல்லு?
அது
ஆ, அதே மாதிரி இன்னொன்னு நான் என்ன கேட்கிறேன்னா, பொதுமக்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல நீ எனக்கு என்ன பண்ண போறன்னு தான் நான் கேள்வி.
பண்ண போற ஆ அது வந்து கேள்வி இல்லை. இப்போ ஓட்டுக்காக பேசுறேன்னு
நீ வந்து என்ன இப்போ வரைக்கும் நீ சொல்லல, என்ன பண்ண போறேன்னு எனக்கு சொல்லல.
இதுல ஒரு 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 இதுல ஒரு பிரச்சனை என்ன இருக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த எலெக்ஷன்ல சிஎம் ஆகியே ஆகணும் இவர் நினைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு.
தப்பு. ஒன்னே ஒண்ணு, மக்கள் சைடு அந்த ஒரு கேள்வி இருக்கு, எதுக்காக நான் உனக்கு ஓட்டு போடணும், மாற்று எனக்காக நீ என்ன மாற்றத்தை கொண்டு வர போற?
ம் இருக்கு. கொண்டு வர போறீங்க என்ன
அதுக்கான கிளாரிட்டி இந்த எட்டு மாசத்துக்குள்ள வந்துச்சுன்னா இவங்க வின் பண்றதுக்கு ஜாஸ்தியான வாய்ப்பு இருக்கு, எக்கச்சக்கமான வாய்ப்பு இருக்கு.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அந்த கிளாரிட்டி இந்த எட்டு மாசத்துக்குள்ள வருதான்னு பார்ப்போம். அவங்களோட அந்த கிளாரிட்டியும் அவங்க வச்சுக்க போற அந்த கூட்டணியும் பொறுத்து அடுத்த வார எலெக்ஷன் அவங்களுக்கு அமையும்.
என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டு முடிச்சுட்டு அவன் அவர் வந்து.
<laughs>